எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம அகிலாண்டேஸ்வரி வார பதிகம் அப்படிங்கிற வரிசையில் மூன்றாவது ஸ்லோகமாக செவ்வாய்க்கிழமைக்குரிய ஸ்லோகத்தை பார்க்கலாம். நான்கு வரியே உள்ள தமிழில் அற்புதமான தூய தமிழில் உள்ள செய்யுள் வடிவில் உள்ள இந்த ஸ்லோகம் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஸ்லோகம். அது என்னங்கிறத பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமைக்குரியது. பங்கஜ பாதம் பணிந்தறியேன், பக்தர் பாடுகையில் அங்கம் சிலிர்க்க அழுதறியேன், ஏழை ஆயினும் என் சங்கடம் தீர்த்தருள்வாய் என்றுனையே ச சரண் புகுந்தேன், மங்கள வாரம் வருவாய் அம்மா ஜீவ மாணிக்கமே. நாலு வரி தான். இதை வந்து செவ்வாய்க்கிழமை தோறும் இந்த ஸ்லோகத்தை சொல்லி விளக்கேற்றினாலோ அல்லது விளக்கு பூஜை மாதிரி இதை பதினோரு முறை இருபத்தி மூணு முறை சொன்னாலோ அல்லது எப்போதும் நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது எப்போதும் இதை மனனம் பண்ணிகிட்டே இருந்தாலும் நமக்கு நல்ல பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். அகிலாண்டேஸ்வரியோட பரிபூர்ண கடாட்சம் அப்படிங்கிறது கிடைக்கும். வாரத்தோட ஏழு நாள்லையும் அம்பாளை புகழ்ந்து பாடக்கூடிய அற்புதமான ஒரு நான்கு வரிகள் இவை. இதை வந்து எப்போதும் நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம நினச்ச காரியம் நடக்கும். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள்லாம் ட்ரை பண்ணி பாருங்க. பூஜை முடிஞ்ச உடனே கற்பூர ஹாரதி காட்டுறோம் இல்லையா, அப்போ கூட இந்த ஸ்லோகத்தை சொல்லலாம். மனசுக்கு ரொம்ப இதமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஸ்லோகங்களை சொல்லி பாருங்க, நல்ல பலன்கள் கிடைக்கும். இன்றைக்கி இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு வேறு ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமசா சுகினோ பவந்து. ததாஸ்து.